காட்டுமன்னார் கோவிலில் உள்ள ஜி.கே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு ஜி.கே கல்வி குழுமத்தின் தலைவர் ஜி குமாரராஜா பொன்னாடை அணிவித்து இனிப்புகளுடன் பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் உள்ள ஜி.கே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 2024 2025ஆம் ஆண்டில் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் மூன்றாம் இடமும் மாவட்ட அளவில் முதல் இடமும் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஜனகன் என்ற மாணவர் 600 மதிப்பெண்களுக்கு 597 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். பரிமாலத்திரி, பார்கவி, கார்த்திகா ஆகியோர் 596 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், தீபிகா, திவ்யஸ்ரீ ஜனனி, முகமது சாஹித் ஆகியோர் 595 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். மேலும் ஐந்து மாணவர்கள் 594 மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடம் பிடித்துள்ளனர். மேலும் தேர்வு எழுதிய 148 மாணவர்களும் வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். சாதனை படைத்த மாணவர்களுக்கு ஜி.கே கல்வி குழுமத்தின் தலைவர் ஜி குமாரராஜா பொன்னாடை அணிவித்து இனிப்புகளுடன் பரிசுகள் வழங்கி பாராட்டுக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் மேலாண் இயக்குனர் ஜி.கே அருண், இயக்குனர் டாக்டர் ஜி.கே அகிலன், பள்ளி முதல்வர் எம் தேவதாஸ் மற்றும் பள்ளி ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவர்களின் வெற்றிக்கு அயராது உழைத்த பள்ளி முதல்வர், அனைத்து பாட ஆசிரியர்களுக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.